ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, சூரமங்கலம் பங்கை சார்ந்த பாசமான நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம்முடைய தவக்கால பயணத்தில் மீண்டும் மீண்டும் நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு சோதிக்கப்பட்டதை வாசித்தோம். புலனின்ப கொள்கைக்கு அல்ல, பதவிக்கு அல்ல, பொறுப்பற்ற தன்மைக்கு அல்ல, ஆண்டவரை தேர்ந்து கொண்டு அவர் வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். ஒவ்வொரு ஆண்டும் முதல் வாரம் சோதனைகளை பற்றி என்றால், இரண்டாவது வாரம் தாபோர் மலையில் ஆண்டவர் மறுரூபமான அந்த செய்தி நமக்கு வாசிக்கப்படுகின்றது. துன்பப்படுகின்றவர்களுக்கெல்லாம் தாபோர் மலை ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். ஆண்டவருக்கு நாம் செவிசாய்த்தால் நிச்சயமாக ஏமாந்து போக மாட்டோம். தந்தை கடவுளே சொல்லுகிறார், என் மகனுக்கு செவி சாயுங்கள் என்று. மீண்டுமாக நம்ம எல்லாருக்கும் நினைவூட்டப்படுகிறது பாருங்கள். இந்த மூன்றாம் ஆண்டு மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து அச்சுறுத்துகின்றது. ஒரு கொலை பிலாத்து செய்தது கலிலேயரை, இன்னொரு பக்கம் ஒரு விபத்து, மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அழிந்து போவீர்கள் என்று மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை கேட்டோம். சென்ற வாரம் மனம் திரும்பிய மைந்தன், தாராளமாக அன்பு செய்கின்ற தந்தை, அந்த ஊதாரி பிள்ளை உண்மையை கேட்டோம். இவ்வளவும் கேட்டோம், நாம் மனம் திரும்பாமல் இருப்போமா? இன்றைக்கு ஐந்தாவது வாரம் மீண்டுமாக நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே போ. அடுத்த வாரம் குருத்து ஞாயிறு, ஆண்டவருடைய பாடுகள், சிலுவை. ஒவ்வொரு வாரமும் சிலுவை பாதை. இந்த சிலுவையை எல்லாம் பார்த்து கூட, ஆண்டவருடைய அன்பை தெரிந்தும் கூட நீ மனம் மாற மாட்டாயா என்று ஆண்டவர் இந்த நாட்களில் கேட்பது போல இருக்கிறது பாருங்கள். இன்றைய இறைவாக்கு பகுதிகளுக்கு வருவோம். முதல் வாசகம் எசாயா நாற்பத்தி மூன்றிலிருந்து வாசிக்க கேட்டோம். இஸ்ராயேல் மக்களின் நாடி நரம்புகளை முறுக்கிவிட்ட ஒரு அனுபவம் என்னவென்றால், செங்கடலை இரண்டாக பிளக்கச் செய்து கால் நனையாமல் கட்டாந்தரையாக்கி மக்களை நடக்கச் செய்தது. மீண்டும் மோசே கோலை நீட்டுகிறார், கடல் மீண்டும் ஒன்றாகிறது, எகிப்தியர்கள் எல்லாம் அழிந்து போகிறார்கள். எவ்வளவு பெரிய புதுமை! இது மட்டுமல்ல, பாறையிலிருந்து தண்ணீர், வானத்திலிருந்து மன்னா, தேவைப்படுகின்ற அளவுக்கு இறைச்சி, எத்தனையோ அற்புதமான காரியங்கள் கடவுள் செய்தது. இதையெல்லாம் எப்படி மறக்க முடியும்? இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், கடந்ததை மறந்து விடுங்கள். இப்போது பாபிலோனில் அடிமையாயிருக்கிறார்களே, அது ஒரு மாபெரும் செயல்தான் நான் செய்தேன் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். இப்போது மீண்டுமாக பாலை நிலத்திலே தண்ணீர் புறப்படச் செய்வேன், உங்களுக்கு மீண்டும் உங்கள் நாட்டை கொடுப்பேன். கடந்ததை மறந்து விடுங்கள், புதிதாக உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுவதை நாம் கேட்டோம். இன்னும் ஒரு பெரிய விடுதலை, அதைத்தான் கொண்டாட நாம் தயாரித்து கொண்டிருக்கிறோம். அந்த விடுதலை தான் ஆண்டவர் சிலுவையிலே பாடுபட்டு மரித்து இறுதியாக உயிர்த்து நமக்கு கொடுத்த விடுதலை. மூன்று விடுதலைகள்: எகிப்தியரின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, பாபிலோனில் நாடு கடத்தப்பட்டதிலிருந்து விடுதலை, இவை எல்லாவற்றை விட மிகப்பெரிய விடுதலை நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கின்ற விடுதலை. அதைத்தான் இன்றைக்கு பவுல் சொல்லுகிறார். ஒப்பற்ற என் செல்வம் யார் தெரியுமா? என்னுடைய நகை இல்லை, மொபைல் இல்லை, வீடு இல்லை, வீடு வாசல் அல்ல. ஒப்பற்ற என் செல்வம் என் ஆண்டவர்தான். எவ்வளோ பேர் ஏதேதோ தங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும், நிம்மதி கொடுக்கும், தங்களை காப்பாற்றும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்காதீர்கள். ஆண்டவர் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சியே கிடையாது. ஒரு கார்ல எழுதி போட்டிருந்தது, no Jesus no peace, N O. இயேசு இல்லைன்னா உனக்கு சமாதானமே கிடையாது. அப்புறம் ரெண்டாவது no Jesus, K N O W, இயேசுவை தெரிந்து கொள், நீ சமாதானத்தை அறிவாய். ஒப்பற்ற என் செல்வமே என்கிறார் பார். நீங்கள் நினைக்கின்ற எல்லா செல்வமும் எனக்கும் இருந்தது. பெரிய குடும்பம், வசதி, நல்ல பேரு, எல்லாம் குப்பை. நான் யூதனா? எனக்கு சட்டம் இருந்ததா?
நான் பரிசேயனா? எல்லாவற்றையும் குப்பை என்று கருதுகிறேன். இந்த தவ காலத்தில் நாம் எல்லாரும் மனம் மாறி மற்றவற்றையெல்லாம் குப்பை என்று கருதி ஆண்டவரையே பற்றி கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். மீண்டும் மீண்டும் ஆண்டவர் அழைக்கிறார். கடந்ததை மறந்துவிட்டு நான் தொடர்ந்து என் கண்முன்னே இருப்பதை மனத்தில் கொண்டு ஓடுகிறேன். என்ன இது? எதிர்நோக்கின் மக்கள், விண்ணகம் நமக்காக காத்திருக்கிறது. அதை நோக்கி நாம் எல்லாரும் ஓட வேண்டும். பரிசு பொருளுக்காக பந்தயத்தில் எவ்வளவு நன்றாக பயிற்சி செய்து ஓடுகிறார்கள். நம்முடைய பரிசு பொருள், முக்கியமான பரிசு பொருள் விண்ணகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைய நற்செய்தி பகுதி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம். நிறைய பேர் சொல்றாங்க இது யோவான் எழுதின மாதிரி இல்லை, லூக்கா எழுதின மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மட்டும்தான் லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசகம் இல்லை, யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம். மீதி இந்த ஆண்டெல்லாம் நமக்கு லூக்கா நற்செய்தியிலிருந்து மூன்றாம் ஆண்டிலே வாசகம். ஆனால் லூக்கா எழுதியது போல இந்த யோவான் பகுதி இருக்கிறது. இதில் நடப்பவற்றையெல்லாம் பாருங்கள், உள்ளம் உருகுகிறது. தேவையற்ற வார்த்தைகளே கிடையாது இந்த பகுதியில் பாருங்கள், தேவையில்லாத எந்த வார்த்தையுமே கிடையாது. ஆண்டவர் ஒலிவ மலையில ஜெபம் பண்ணாராம் ராத்திரியெல்லாம். காலையில் வந்து கோயிலில் பிரசங்கம் வைக்கிறார். பிரசங்கம் வைக்கிறவங்கெல்லாம் ஒரு பாடம், ஜெபம் பண்ணாத பிரசங்கமே வைக்கக்கூடாது. எனக்கே ஒரு பாடம் பாருங்க. ஜெபம் செய்தால்தான், தந்தையோடு பேசினால்தான் நீ வந்து மறைக்கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும், நீ வந்து போதனை செய்ய வேண்டும், பிரசங்கம் வைக்க வேண்டும் என்று. மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள், ஆலயத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார் நிதானமாக. திடீரென்று பார்த்தால் ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு மனிதர்கள் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டார். இந்த ஆம்பளை எங்கே போனான்னு தெரியல, அவனையும் தானே இழுத்துட்டு வந்திருக்கணும். பொண்ணை மட்டும் அங்கே கொண்டு வருகிறார்கள் பாருங்கள். ரொம்ப கோபமா வராங்க. இவள் பாவி, குற்றம் புரிந்தவள், சொல்லால் அவளை அடிக்கிறார்கள். மோயிசன் சட்டப்படி இவளை கல்லால் எறிய வேண்டாம், கல்லால் எறிய அனுமதி கேட்கிறார்கள். எப்படி இருந்திருக்கும் அந்த பொண்ணுக்கு நினைச்சு பாருங்க. கூனி குறுகி போயிருப்பார். எல்லாம் ஆண்கள் கூட்டத்தின் மத்தியில ஒரு பெண் எதனால் அந்த பாவத்தில் ஈடுபட்டாரோ, யார் அவரை தள்ளினார்களோ, வறுமையின் கொடுமையோ என்னவோ நமக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும்.
ஆண்டவர் பேசாமல் இருக்கிறார். நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது, எப்படியாவது ஆண்டவரை சிக்க வைக்கணும்னு சொல்லி. உண்மைதான், மோயிசன் சட்டம் முக்கியமானதுதான். இவரை கல்லால் எறிந்தே கொன்று விடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, இரக்கம் இருக்கா பாருங்க, இந்த பொண்ணை போய் இப்படி அநியாயமா கொல்றாரே, இந்த மனுஷனோ இரக்கம், இப்படியெல்லாம் பேசினாரு, போதிச்சாரு. இன்னொரு பக்கம் இல்லை இல்லை விட்டுடுங்கன்னா நீ சட்டத்தை மதிக்கல, இவ்வளவு பெரிய பாவம் இணை சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே, ஏழாம் அதிகாரத்தில் பதிமூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, இப்படிப்பட்ட பாவம் செய்பவர்களை எல்லாம் கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்று. அப்படின்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாமா, எப்படின்னாலும் மாட்டிக்கோங்க. திருப்பி திருப்பி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் குனிகிறார், தரையிலே எழுதுகிறார். எரேமியா பதினேழு பதிமூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மண்ணில் எழுதுறவங்களாம் யாரு, எழுதப்படுகிறவர்களாம் யாரு அப்படின்னு சொல்லி, யார் கடவுள் மீது நம்பிக்கையாற்றிருக்கிறார்களோ, நீரூற்றை விட்டுவிட்டு ஓட்டை தொட்டிகளை சொந்தமாக்கி கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் மண்ணில் எழுதப்படுவார்கள். ஆண்டவர் எழுதுகிறார் பாருங்க. நான் கூட சில பேர் யார் யாரோ என்னென்னோ புஸ்தகம்லாம் எழுதுறாங்க, நீங்கள் எழுத மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வேடிக்கையாக சொல்லுவேன், இயேசு சாமி தரையில் மட்டும்தான் எழுதினாரு, அதனால தான் நான் புஸ்தகம் எழுதலை அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்குவேன். நான் பேச தான் செய்கிறேன், அதிகமாக எழுதலை என்று நான் சொல்வதுண்டு. ஆண்டவர் முதன்முறையாக தரையிலே எழுதுகிறார். அவர்கள் தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள், சீக்கிரம் ஏதாவது சொல்லு. மனிதனின் நீதிமன்றத்தில் வழக்குகள் பொய்யாக்கப்படலாம், ஆனால் இறைவனின் ராஜ்யசபையிலே அப்படி ஒன்றும் இல்லை. அங்கே தீர்ப்புகள் திருத்தப்படலாம். இவள் பாவி, குற்றம் புரிந்தவர், உண்மைதான். ஆனால் உங்களில் பாவம் இல்லாதவன் இவர் மீது முதற்கல்லை எறியட்டும். அண்ணல் பேசிவிட்டார். கைகள் உயரவில்லை, கற்களை எறியவில்லை, நீதிமான் யாரும் இல்லை. இந்த பொண்ணனுடைய பாவத்தை பார்க்குறீங்களே, இவருக்கு மட்டும் இரக்கம் தேவையில்லைப்பா. இவ்வளவு நாள் கடவுள் உங்களோடு பொறுமையாக இருந்திருக்கிறாரே, இவ்வளவு நாள் கடவுள் உங்களுக்கு இரக்கம் காட்டி இருக்கிறாரே, அதனால் தானே இங்கே வந்து நிற்கிறீர்கள். கடவுளின் இரக்கத்தை, பொறுமையை நீங்கள் மறந்து விடுவீர்களா?
மற்றவருடைய குற்றங்கள் கோலி குண்டு மாதிரி தூரத்தில் இருந்தால் சின்னதாகத்தான் இருக்கும். அதையே கண்மேல் வைத்து விட்டால் உலகையே மறைத்துவிடும். While looking at other people's mistakes, use a mirror, not a microscope. மற்றவர்களின் குற்றங்களை பார்க்கும்போது கண்ணாடியை பயன்படுத்து, நுண்ணோக்கியை பயன்படுத்தி கோபுரமாக்காதே. இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீதுவிடம் நாத்தான் ஒரு கதையை சொன்னார். ஒரு பணக்காரனுக்கு நிறைய ஆடு மாடு இருந்தது. ஆனா ஒரு ஏழைக்கு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி. ஒரு விருந்தினர் வந்தபோது பணக்காரன் தன்னுடைய மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை அல்லது மாட்டை அடிக்காம இந்த ஏழையினுடைய ஆட்டை போய் அடிச்சு விருந்து வச்சா எப்படி இருக்கும்? இப்படி நடக்கிறதா? அவன் சாக வேண்டாம். You are the man. Nathan சொல்லுகிறார், நீதான் அந்த மனிதன். உடனேதான் தாவீதுக்கு தான் செய்த தவறு புரிகிறது. உரியாவின் மனைவியை உன் மனைவியை ஆக்கி கொண்டாயே, உரியாவை கொன்றாயே, உனக்கு என்னதான் குறை வைத்தேன், ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று மன்னிப்பு கேட்கிறார் தாவீது. அதே போலத்தான் பாருங்கள், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா? பாவம் இல்லாதவன் முதற்கல்லை எறியட்டும் என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்கள், ஆண்டவருடைய இரக்கம் தேவைப்படுகின்றது. கடைசியா பாருங்க, பெரியவங்கள ஆரம்பிச்சு சின்னவங்கெல்லாம் போயிட்டாங்களாம், எல்லாரும் போயிட்டாங்களாம். கல்லை கீழே போட்டு கல்லை எடுத்துகிட்டே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் போயிட்டாங்க பாருங்க. அதில் வந்து கேட்குறாங்க, ஏன் பெரியவங்க முதல்ல போனாங்க? அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி அதிகமாக வந்துடுச்சு போல இருக்கு, அல்லது இத்தனை நாள் வாழ்ந்ததுனால பாவம் அதிகமாயிடுச்சு போல இருக்கு. நற்செய்தி சொல்லுகிறது, மூத்தவர் தொடங்கி சிறியவர் ஈராக. அரிஸ்டாட்டில் சொல்றார், வயசாவ ஆவ எல்லாம் கெட்டு தான் போறாங்கன்னு சொல்றார். ஆனா இன்னும் தோரோன்னு இன்னொரு அறிஞர் சொல்றார், இல்லை இல்லை, வயசான உடனே கொஞ்சம் புத்தி வருது, தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிட்டாங்க அவங்க, நம்முடைய பாவம் எல்லாம் தெரிகிறது. ஆண்டவர் இரண்டாவது முறை எழுதுகிறார் பாருங்கள். என்ன எழுதினார்? சில பேர் சொல்றாங்க, இவங்களுடைய பாவத்தை தான் எழுதிட்டு இருந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி. யாரும் ஆண்டவர் முன் தப்பவே முடியாது, போய்விட்டார்கள். ஆண்டவருடைய இரக்கம் தேவை என்று உணர்ந்திருக்கலாம். ஆண்டவருடைய பொறுமையை இன்னும் அவர்கள் சோதிக்க கூடாது என்று நினைத்திருந்திருக்கலாம். எல்லாரும் போய்விட்டார்கள் பாருங்க. கடைசியா ரெண்டே ரெண்டு பேர். யாரார்? அந்த பெண், ஆண்டவர் இயேசு. இரண்டே இரண்டு பேர். புனித அகுஸ்தினார் இதை பற்றி சொல்லும்போது ரெலிக்தி சுந்த் சுவோ, லத்தீன்ல ரெலிக்தி சுந்த் துவோ அப்படின்னா இரண்டு பேர் தான் விடப்பட்டார்கள். என்னது அது ரெண்டு?
மிசரியா எத் மிசரிகோர்தியா. ஒரு பக்கம் மனிதருடைய அவலமான இரங்கத்தக்க நிலை அங்கே விடப்பட்டது, இன்னொரு பக்கம் கடவுளின் இரக்கம் அங்கே விடப்பட்டது. இரக்கம் ஆண்டவரின் வடுவிலே, இரங்கத்தக்க அவல நிலை அந்த பெண்ணின் நடுவிலே. பிரியமானவர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம்பிக்கையாளர்களே, குழந்தைகளே, நம்ம எல்லாரும் இப்படி ஒரு நாள் ஆண்டவரை எதிர்கொள்ளணும். ரெண்டு பேர் தான் இருப்போம், ஆண்டவர் தான் இருப்பார், அவர் கூட நம்ம இருப்போம். எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள்? எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? பரவாயில்லம்மா, ஒரு தடவை தப்பு செஞ்சிட்டப்போ இஷ்டப்படி வாழ் என்று ஆண்டவர் சொல்ல போகிறாரா? நிச்சயமாக கிடையாது. பாவத்தை வன்மையாக கண்டிக்கிறார், பாவி மீது இரக்கம் கொள்கிறார். அதுதான் நம்முடைய ஆண்டவர். பாவத்தை வன்மையாக கண்டிக்கிறார், பாவி மீது இரக்கம் கொள்கிறார். இனிமேல் பாவம் செய்ய உன்னை எவரும் தீர்ப்பிடவில்லையா? ஆண்டவர் கேட்க, ஒருவரும் இல்லை ஆண்டவரே, நானும் தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே போ. தீர்ப்பிட்ட எல்லாரும் இன்றைக்கு மனம் மாறுங்கள். என் பிள்ளை சரியில்லை, என் வீட்டுக்காரர் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, எங்கள் அண்ணன் சரியில்லை, நீ தான் முதல்ல சரியில்லை, அதை மறந்துட்டு எல்லாரும் சரியில்லை சொல்லாத, தயவு செய்து சொல்லாத. உனக்கும் ஆண்டவருடைய இரக்கம் வேண்டும். ஆண்டவர் சொல்றார், இனிமேல் பாவம் செய்யாதே போ. இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்றார், இனிமே ஒரு நல்ல ஆயராயிரு, நல்ல குருவாயிரு, நல்ல அருள் சகோதரியாயிரு, நல்ல நம்பிக்கையாளராயிரு, நல்ல அப்பாவாயிரு, நல்ல அம்மாவாயிரு. விபச்சாரம் செய்கிறவர்கள் அதிகம் இல்லாமல் இருக்கலாம். இனிமே ஒழுங்கா படி போ, இனிமே சோம்பேறியா இருக்காதே போ, இனிமேல் கருமையா இருக்காதே தாராளமாயிரு போ, இனிமேல் ஒழுங்காக பாடம் கற்றுக்கொடு போ. போய் அந்த பொண்ணு என்ன செஞ்சதோ நமக்கு தெரியல. நிச்சயமா ஆண்டவருடைய அன்பால் தொடப்பட்டு ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்ந்திருப்பார் என்று நம்புகிறேன். இங்கேயும் ஓப்பன் எண்டட் ஸ்டோரி. எப்படி சென்ற வாரம் அந்த மூத்த மகனை வாப்பா உள்ள கெஞ்சி கூப்பிடுறார், கன்வின்ஸ் பண்றார். ஓ மகன் சொல்றியே, இல்லப்பா உன்னுடைய சகோதரன்பா, ஓன் தம்பிப்பா, வாப்பா வந்தானோ வரலையோ தெரியல.
எப்படி போக போகிறீர்கள்? ஆண்டவர் என்னை தொடுகிறார், என் வாழ்வை மாற்றுகிறார், நல்ல பிள்ளையாக இருக்க போகிறேன், நல்ல வேலைக்காரனாக இருக்க போகிறேன். இத்தகைய அற்புதமான நிகழ்வுகளால் ஆண்டவர் நம் உள்ளத்தை தொடவில்லை என்றால் வேறு எப்பதான் மனம் மாறப் போகிறோம்? மனம் மாறுவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா எத்தனையோ இடங்களிலே தொடர்ந்து கண்ணீர் வடிக்கிறார்கள் நம்முடைய மனமாற்றத்துக்காக. அந்த தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. யாரையும் தீர்ப்பிட வேண்டாம், நம்மை நாமே தீர்ப்பிட வேண்டும். ஒரு நாள் ஆண்டவரை தனியாக எதிர்கொள்ள வேண்டும். முகமது சொல்லுகிறார், ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் கழுத்துல ஒரு புத்தகம் கட்டி தொங்கப்பட்டிருக்கிறது, நோட்டு புத்தகம், அதுல எல்லாம் எழுதியிருக்கிறது. உயிர்ப்பின் போது அந்த நூலை பார்த்துதான் உனக்கு உரிய கைமாறு கிடைக்கும் என்று மற்றவர்களை சொல்லுகிறார்கள். நம் ஆண்டவர் சொல்லுகிறார், நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என்று ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆண்டவரின் இரக்கத்தை, பொறுமையை தொடர்ந்து சோதிக்க வேண்டாம். அந்த பெண்ணுக்கு தேவைப்பட்டது, அவரை குற்றம் சாட்டியவர்களுக்கு தேவைப்பட்டது, நமக்கும் தேவைப்படுகிறது. ஆண்டவரே, உம் இரக்கத்துக்கு நன்றி. மனம் மாறுவோம் என்று புது வாழ்வு தொடங்குவோம். ஆமென்.